அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸரத் நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய தகப்பனார் பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய சொத்துல ஒரு பகுதியை எனக்கு எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க விரும்பினாங்க. அப்போது என்னுடைய தாயார்கிட்ட அந்த விஷயத்தை சொன்னாங்க, இந்த மாதிரி நுஅமானுக்கு இந்த மாதிரி என்னுடைய சொத்துல ஒரு பகுதியை நான் கொடுக்கலான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்னுடைய தாயார் சொன்னாங்க, லா அருல்லா ஹத்தா துஷ்ஹித ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் கொடுங்க, ஆனால் பெருமானார்கிட்ட போய் இந்த விஷயத்தை எத்தி வச்சு அவங்கள சாட்சியாக வச்சு நீ கொடுக்கணும். அவங்கள சாட்சியாக்கி கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா நான் வந்து அதை ஏற்றுக்க மாட்டேன், கொடுக்கறதுக்கு சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தாயார் சொன்னாங்க. அப்போ நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள கூப்பிட்டுட்டு அவருடைய தந்தை நேராக பெருமானார்கிட்ட வந்துட்டார். யார் ரசூலுல்லாஹ், அந்த மாதிரி என்னுடைய சொத்துல ஒரு பகுதி இருக்குது, என்னுடைய மகனான இந்த நுஅமானுக்கு கொடுக்கலான்னு இருக்கிறேன், என்னுடைய மனைவி வந்து உங்கள்கிட்ட வந்து இந்த விஷயத்தை எத்தி வச்சு உங்களை சாட்சியாக்கி கொடுக்க சொல்கிறாங்க, அதுக்காக வந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே கேட்டாங்க, அஃஅல்த ஹாதா பி வலதிக்க குல்லிஹிம், இவருக்கு நீ சொத்துல ஒரு பகுதி கொடுக்கலான்னு சொல்றிய, இந்த மாதிரி மற்ற பிள்ளைங்களுக்கும் நீ கொடுத்தியா, மற்ற பிள்ளைங்களுக்கும் கொடுக்க இருக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. இவரோடு பிறந்த சகோதரர்கள் இருப்பாங்கள்ல, உனக்கு பிறந்த இன்னொரு வேறு பிள்ளைங்க, அவங்களுக்கும் இந்த மாதிரி நீ கொடுக்க இருக்கிறியான்னு கேட்டாங்க. அவர் இல்லை அப்படின்னாரு. இவருக்கு தான் கொடுக்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னாரு. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இத்தக்கில்லா, அல்லாஹ்வை அஞ்சிக்கொள், வஅதிலு பைன அவுலாதிக்கும், உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நீதமாக நடந்துக்குங்க, கொடுத்தா எல்லாத்துக்கும் கொடுக்கணும், இல்லைன்னா எல்லாருக்கும் கொடுக்கக்கூடாது. ஒரு பிள்ளைக்கு கொடுத்து இன்னொரு பிள்ளைக்கு கொடுக்காமல் இருக்கிறது அது நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய அநீதம், அப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபலா துஷ்ஹிதுனி, இதில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய அநியாயத்திற்கு என்ன வேற சாட்சியாக ஆக்க வந்திருக்கிறியா, கண்டிப்பாக நான் சாட்சியாக இருக்க மாட்டேன், ஒரு அநியாயத்திற்கு நான் துணை போக மாட்டேன், கொடுத்தா எல்லாத்துக்கும் கொடு அப்படின்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுமாறு அந்த சஹாபிக்கு உணர்த்தினார்கள். இந்த ஹதீஸில் ரெண்டு செய்தி உண்டு. நேரடியாக நமக்கு புரியக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், குழந்தைகள் விஷயத்தில் நீதமாக நடந்துக்கணும். எத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எதை கொடுத்தாலும் சமமாக கொடுக்கணும். ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாலும் சரி, ஒரு உணவு வாங்கி கொடுத்தாலும் சரி, அல்லது பிற்காலத்தில் சொத்து எழுதி வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு பிள்ளைக்கு என்ன எழுதி வைக்கிறோமோ அதே அளவுக்கு இன்னொரு பிள்ளைக்கும் எழுதி வைக்கணும். ஒரு பிள்ளை மேலே பாசம் அதிகமாக இருக்குங்கிறதுனால அவருக்கு கூடையும் இன்னொரு பிள்ளைக்கு கம்மியாகவும் எழுதி வச்சா அது அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டிய நிலை வரும். குழந்தைகள் விஷயத்தில் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை தானே, நான் பத்த பிள்ளை தானே, எனக்கு எவ்வளோ கொடுக்குறதுன்னு எனக்கு ரைட்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்க முடியாது.
நம்ம பிள்ளை தான், ஆனால் அல்லாஹ் வந்து நம் பிள்ளையிடத்தில் இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதனால் நீதமாகத்தான் நடந்து கொள்ள வேண்டும். அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபையில் ஒரு சஹாபி உட்கார்ந்துருந்தார். ரெண்டு பிள்ளைங்க வந்தாங்க. ஒரு பிள்ளைய கீழே வச்சுட்டு ஒரு பிள்ளைய மடியில் தூக்கி வச்சார். அதையே பார்த்து கண்டிச்சாங்க. ரெண்டு ஓம் பிள்ளை தானே, ரெண்டு ஓம் பிள்ளைன்னா ரெண்டையும் மடியில் வை, அது என்ன ஒரு பிள்ளை கீழையும் ஒரு பிள்ளை மடியிலையும் வைக்கிறார், இது வந்து பிள்ளைகளுக்கு மத்தியில் நீ செய்யக்கூடிய அநீதம் என்று சொன்னார்கள். சாதாரணமாக வந்து இந்த மாதிரியான விஷயத்தில் கூட ரொம்ப பக்குவமாக பேணுதலாக பிள்ளைகள் விஷயத்தை நடந்துக்கணும் அப்படிங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தினார்கள். நீதமாக நடந்துக்கணும். ஒரு பிள்ளைக்கு கூடுதலாகவும் இன்னொரு பிள்ளைக்கு கம்மியாக, அல்லது ஒரு பிள்ளைக்கு கொடுத்தும் இன்னொரு பிள்ளைக்கு கொடுக்காமல் இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், அது அந்த பிள்ளைகளுக்கு மத்தியில் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும், பொறாமை உணர்வை ஏற்படுத்தும். அவருக்கு மட்டும் நம்ம பாப்பா கொடுக்குறாரு, நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்ட்டு தகப்ப மேலேயும் ஒரு கோபம் வரும். ரெண்டாவது, தன்னுடைய சகோதரன் மீது தேவையில்லாத வெறுப்பு ஏற்படும், பொறாமை உணர்வு ஏற்படும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மேலே வந்து மற்ற சகோதரர்களுக்கு பொறாமை உணர்வு ஏற்பட்டுச்சா இல்லையா? எதனால் ஏற்பட்டுச்சு? அவங்க வந்து அநீதமாக செஞ்சாங்க பிள்ளைங்க விஷயத்தில், அநீதமாக நடக்கலை. கடைசி பிள்ளை அப்படிங்கிறதுனால அவர் மேலே வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கும் கொஞ்சம் கூடுதல் பாசம் அதிகமாக இருந்துச்சு, கொஞ்சம் கூடுதலாக வந்து அன்பு செலுத்தினாங்க. அதையே அவங்க பிடிக்காம அவங்க சகோதரர்களுக்கு என்ன ஏற்பட்டுச்சு? பொறாமை ஏற்பட்டுச்சு. சாதாரணமாக ஒரு வீட்டில் வந்து கடைசி பிள்ளை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பாசம் கூடுதலாக இருக்கும். அல்லது பொம்பளை பிள்ளை அதிகமாக இருந்து ஒரே ஒரு ஆம்பளை பையன் இருந்தானா அந்த பையன் மேலே பாசம் அதிகமாக இருக்கும். ஆம்பளை பசங்களாக இருந்து ஒரே ஒரு பொட்டை புள்ளைன்னா அந்த பொட்டை புள்ள மேலே பாசம் அதிகமாக இருக்கும். இது ஒரு மனிதனுடைய இயல்பு, இதை தடுக்க முடியாது. இது உள்ளம் சார்ந்த விஷயம். இஸ்லாம் இதை தடை செய்யலை. அன்பு அப்படிங்கிறது யார் மேலே வந்து எப்படி ஏற்படும் அப்படிங்கிறது அது நம்ம கையில் இல்லை. சில பேர் மேலே அன்பு கூடுதலாக இருக்கும், சில பேர் மேலே அன்பு கம்மியாக இருக்கும். அது நம்முடைய கண்ட்ரோலில் இல்லாத விஷயம். இதுக்கு வந்து நம்ம அல்லாட்ட பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. கொடுக்குற விஷயங்கள், செய்கிற விஷயத்தில் நாம் கரெக்டாக இருக்கணும். அப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அதிலலாம் அநீதம் செய்யலை. இயல்பாக இருக்கக்கூடிய அந்த விஷயம்தான் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. இளைய பிள்ளைங்க மேலே அவங்களுக்கு பாசம் கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சு. அதுவே மிகப்பெரிய பொறாமைக்கு காரணமாச்சு. அப்படின்னா கொடுக்குற விஷயத்தில் நாம் ஏதாவது முன்பின் ஆக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நிச்சயமாக பிள்ளைகளுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு பொறாமை உணர்வை, அதன் மூலம் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நாம் இங்கே உணரணும். அதனால தான் இமாம் இப்னு ஹஜர் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், பிள்ளைகளுக்கு மத்தியில் பிரிவினையை ஏற்படுத்தினால், முன்பின் ஆக்கி கொண்டால் அது மிகப்பெரிய விளைவுகளை, பிரச்சனைகளை உருவாக்கும் என்று சொல்கிறார்கள். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த ஹதீஸில் நாம் புரிய வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், அநீதத்திற்கு துணை போகக்கூடாது, பாவத்திற்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது.
ஒரு பிள்ளைக்கு கொடுக்குறேன் அப்படின்னு வந்து நிற்கும் பொழுது நீங்கள் சாட்சியாக இருங்கன்னு சொன்னார் அந்த சஹாபி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ அநீதம் செய்ய போகிற, அதுக்கு என்ன சாட்சி ஆக்குறியான்னு கேட்டாங்க. ஒரு பாவமான காரியத்தின் பக்கத்தில் நம்ம நிற்கக்கூடாது. ஒருத்தர் பாவமான காரியத்தை செய்ய போகிறாரு, அநீதம் செய்ய போகிறாரு, ஒருத்தரோட உரிமையை பறிக்க போகிறாரு, அவருக்கு சப்போர்ட்டாக நாம் நிற்கக்கூடாது. நின்னோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் குற்றம் என்பதை இஸ்லாம் நமக்கு அழுத்தமாக சொல்லித் தருகிறது. இன்றைக்கி வந்து அநீதம் செய்யக்கூடியவங்களை தான் உலகம் பார்க்குதே தவிர அவங்களுக்கு பின்னால் நின்று சப்போர்ட் பண்ணுறவங்கள யாரும் பார்க்குறதே இல்லை. ஆனால் அவங்களும் குற்றவாளிகள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு ஹதீஸில் வருது, அஹ்லுல் ஜௌரி வஅவானுஹும் ஃபின்னார், அநீதம் செய்யக்கூடியவர்களும் அவங்களுக்கு துணை போகக்கூடியவர்களும் நரகத்திற்கு செல்லக்கூடியவர்கள் என்று சொன்னார்கள். நேரடியாகவோ மறைமுகமாகவோ அநீதம் செய்யக்கூடியவங்களுக்கு, அக்கிரமம் செய்யக்கூடியவங்களுக்கு துணை போகக்கூடியவங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியவங்க அவங்களும் குற்றவாளிகள் அப்படிங்கிறத நாம் மறந்துடக்கூடாது. நல்லா குரானில் இன்ன ஃபிரௌன வ ஹாமான வ ஜுனூதஹுமா கானு ஹாத்தீன், ஃபிரௌனும் ஹாமானும் அவனுடைய கூட்டத்தார்களும் தவறிழைக்கக்கூடியவர்கள், பாவிகள் அப்படின்னு அல்லாஹ் குரானில் சொல்கிறான். இப்போ அசல்ல குற்றம் செஞ்சது யார், பாவம் செஞ்சது யார் அப்படின்னா ஃபிரௌனும் ஹாமானும் தான். இங்கே அல்லாஹு தஆலா அவங்களுடைய கூட்டத்தாரையும் சேர்த்து சொல்கிறான். ஏன்னா அவங்க தான் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அவங்க சொன்ன அநீதத்தெல்லாம் உட்காந்து செஞ்சது யார் அப்படின்னு சொன்னால் கூட இருந்தவங்க தான். அப்போ அவங்களையும் சேர்த்து அல்லாஹு தஆலா குற்றவாளிகள் லிஸ்ட்டில் அல்லாஹு தஆலா கொண்டு வரான். அப்போ அதனால் வந்து அநீதத்திற்கு துணை போகக்கூடாது. ஹசன் அல் பசரி ரஹமத்துல்லா அலைஹி சொல்கிறார்கள், ஜுஇலத் தீனும் பைன லா ஐன், தீன் அப்படிங்கிறது இரண்டு லாவுக்கு மத்தியில் இருக்குது. லா அப்படிங்கிறது அரபியில் வந்து கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை. இரண்டு வார்த்தைகளுக்கு மத்தியில் தான் தீனே அடங்கியிருக்கு. என்ன தெரியுமா அவங்க சொல்கிறாங்க, லா தத்கவ், ஒன்று நீங்கள் அநீதம் செய்யாதீங்க, அக்கிரமம் செய்யாதீங்க. இரண்டாவது வலா தர்க்கனு இலல்லதீன ஸலமு, அநீதம் செய்யக்கூடியவங்களுக்கு பக்கத்தில் நீங்கள் நிற்காதீங்க. இந்த ரெண்டையும் அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லிட்டு இந்த ரெண்டுக்கு மத்தியில் தான் தீன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஹசன் அல் பஸ்ரி ரஹமத்துல்லா அலைஹி. அப்போ அநீதம் செய்யவும் கூடாது, அநீதத்திற்கு துணை போகவும் கூடாது. இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி நாற்பெரும் இமாம்களில் ஒருத்தர். இவங்க காலத்தில் மிகப்பெரிய சோதனைகளை சந்தித்தாங்க. சத்திய கருத்துக்களை எடுத்து சொன்னதற்காக இவர்கள் அநீதம் இழைக்கப்பட்டார்கள். சத்தியத்தை சொன்னதற்காக இவங்களை வந்து அந்த அரசாங்கம் வந்து சிறையில் போட்டு இவங்களை கஷ்டப்படுத்துச்சு. இவங்க நீண்ட காலம் சிறையில் இருந்தாங்க. சிறையில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் சிறை காவலாளி இருப்பார்ல, அவர் வந்து இவர்கிட்ட பேசுகிறார். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அவங்கள்ட்ட கேட்டாராம், இந்த மாதிரி அநீதத்திற்கு துணை போகக்கூடியவங்களை பற்றி ஹதீஸ் வந்திருக்குது, அது உண்மையா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு அந்த காவலாளி. இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, ஆமாம் அப்படி ஹதீஸ் இருக்குது, உண்மைதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு பெருமானார்கிட்ட, யா ரசூலல்லாஹ், அமினல் மஅசியத்தி ஐயுஹிப்பர் ரஜுலு கௌமஹு, ஒரு மனிதர் தன்னுடைய கூட்டத்தாரை விரும்புறது பாவமா அப்படின்னு கேட்கப்பட்டுச்சு. தன்னுடைய இனத்தை, தன்னுடைய சமூகத்தை ஒருத்தர் நேசிக்கிறார், அது குற்றமா அப்படின்னு கேட்கப்பட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை அப்படின்னாங்க. அப்போ அநீதம் எது அப்படின்னு, அதாவது பாவம் எது அப்படின்னு கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், மினல் மஅசியத்தி ஐயுஈனர் ரஜுலு கௌமஹு அலல் துல்மி, ஒரு மனிதர் தன்னுடைய சமூகம் அநீதம் செய்கிறதுக்கு காரணமாக அல்லது உதவியாக சப்போர்ட்டாக யார் இருக்கிறாரோ அவர் தான் குற்றவாளி, அதுதான் பாவம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ பிறர் அநீதம் செய்கிறதுக்கு, குற்றம் புரிகிறதுக்கு ஒருத்தர் சப்போர்ட்டாக நிற்கிறார் அப்படின்னு சொன்னால் அவரும் குற்றவாளி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த ஹதீஸை சொன்ன உடனே அந்த காவலாளி கேட்டாராம், நான் வந்து குற்றவாளி ஆகுவேனா அப்படின்னு கேட்டாராம். ஏன்னா நீங்கள் ஜெயிலில் உங்கள் அநீதம் அடைக்கப்பட்டிருக்கிறீங்க, உங்கள் மீது அநியாயம் செய்யப்பட்டிருக்குது, நான் வந்து உங்களுக்கு காவலாளியாக இருக்கிறேன், நான் குற்றவாளியா, நான் வந்து அநீதத்துக்கு துணை போகக்கூடியவனா, பாவத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியவனா அப்படின்னு அந்த காவலாளி கேட்குறாரு. அப்போ வந்து அஹமது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாம், நீ வந்து பாவத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியவன் கிடையாது, நீ அநியாயத்துக்கு துணை போகக்கூடியவன் கிடையாது. யார் அநியாயத்துக்கு துணை போகக்கூடியவன் தெரியுமா? நீ இங்கே வேலை செய்கிறதுக்காக உனக்கு சாப்பாடாக்கி போடுறான்ல, அவன் வந்து அநீதத்துக்கு துணை போகக்கூடியவன். ஏன்னா அரசாங்கம் வந்து அநீதம் செய்யக்கூடிய அரசாங்கமாக இருக்குது, சத்திய கருத்தை சொன்னதற்காக வந்து சிறையில் அடிக்குது, அதுக்கு நீ காவலாளியாக இருக்கிற, உனக்கு சாப்பாடாக்கி போடுறான் பாரு, அவன் வந்து அநீதத்துக்கு துணை போகக்கூடியவன். நீ இங்கே வேலை செய்கிறதுக்காக உனக்கு யூனிஃபார்ம் தச்சு கொடுக்குறான்ல, அவன் வந்து அநீதத்துக்கு துணை போகக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்போ நான் யார் அப்படின்னு அந்த காவலாளி கேட்டார். அப்போ அஹமது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களா, நீ அநீதத்துக்கு துணை போகக்கூடியவன் கிடையாது, நீ ஏன் அநியாயக்காரன் தான் அப்படின்னாங்களாம். நீ ஏன் அநியாயக்காரன் தான்? இந்த அரசாங்கம் இவ்வளோ பெரிய தப்பு செய்யுதுன்னு தெரிஞ்ச பிறகு அந்த அரசாங்கத்துக்கு கீழே நீ வேலை செய்யலாமா? அந்த அரசாங்கத்துக்கு வேலை செய்யலாமா? இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு அரசாங்கம், முஸ்லீம்களை வதைக்கக்கூடிய ஒரு அரசாங்கம், சத்திய கருத்தை சொன்னதற்காக அக்கிரமங்களை செய்யக்கூடிய அரசாங்கம், அந்த அரசாங்கம் தப்புன்னு தெரிஞ்ச பிறகும் அவங்களுக்கு கீழே நீ வேலை செய்கிற அப்படின்னு சொன்னால் நீனே ஒரு அநியாயக்காரன் தான் அப்படின்னு சொல்லி அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்களாம். அதனால் வந்து அநீதத்திற்கு துணை போகக்கூடாது. ஒருத்தன் தப்பு செய்கிறான் அப்படிங்கிறதுக்காக தெரிஞ்சவங்க கூட அவன் பக்கத்தில் நிற்கக்கூடாது. அது தப்புன்னு ஒன்று உணர்த்தணும், அல்லது அங்கிருந்து தூரம் விலகிக்கு போயிடணும். அவன் கூட நிற்கக்கூடாது. கூட ஒருத்தன் நிற்கிறாங்கிற தைரியத்தில் தான் தப்பே அவன் செய்வான். அதனால் இவன் தான் மெயின் குற்றவாளியே அப்படின்னு இஸ்லாம் நமக்கு சொல்லுது. அதனால் வந்து அநீதத்திற்கு எந்த காலத்திலும் துணை போய் விடக்கூடாது. அல்லாஹ் தஆலா அதிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.